ஸ்ரீ குருபியோ நமஹ. இந்த ரெடிமேட் பஞ்சகச்சம் இருக்கு இல்லையா, அதை பற்றி மீண்டும் ரெண்டு மூணு நண்பர்கள் கேட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு தடவை பதிவு பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன், மூணு நாலு வருஷம் முன்னாடி. இந்த ரெடிமேட் பஞ்சகத்தை விரும்புகிறவாளுக்கு அவள் மனசில் இருக்கக்கூடிய சிந்தனை என்னென்னா, ரொம்ப ஈஸியாக இருக்குது. எப்படி ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? பஞ்சகச்சம் கட்டுறது கஷ்டம்னு அவன் முடிவு பண்ணிட்டான். அது உண்மை அல்லவே. பஞ்சகச்சம் வந்து கட்டுறதுங்கிறது ரொம்ப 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 ஈஸி. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். பஞ்சகச்சம் வந்து அதை சரியாக கற்றுன்ட்டானா அதை தாரணம் பண்ணுவதற்கு ரெண்டு நிமிஷம் மேலே ஆகாது நண்பர்களே. ஆம், ரெண்டு நிமிஷமும் நான் அதிகம் நினைக்கிறேன் ஒழுங்காக பஞ்சகத்தை கட்டின்ட்டோன்னா. சரி, அப்போ ஏன் ரெடிமேட் பஞ்சகச்சம் கூடாது அப்படின்னா, இந்த ரெடிமேட் பஞ்சகச்சம் சரியா தப்பாங்கிறது இப்போதான் கேள்வி தற்காலத்தில். முன்னாடிலாம் அந்த ஐடியாவே கிடையாது நம்ம முன்னோர்களுக்கெல்லாம். முன்னோர்களே வேண்டாம், ஒரு இருபது வருஷம் முன்னாடி கூட இந்த ஐடியா இருக்காது நினைக்கிறேன் யாருக்குமே. இப்போ ரெடிமேட் பஞ்சகச்சம் தலை தூக்கி எடுத்து வியாபாரம் கமர்ஷியல். நான் அதை பற்றியே ஒன்றும் குற்றம் குறை சொல்லவில்லை. வியாபாரம் பண்ணுறா பண்ணிட்டோமே, ஏதோ ட்ராமாக்கோ மற்ற நாடகத்தை வேண்டவங்களுக்கு வேணால் அது உபயோகப்படட்டும், வேண்டாங்களே. அனுஷ்டானத்தில் நம்பிக்கை இருக்கிறவா, அனுஷ்டானம் செய்யும்போது பஞ்சகச்சம் உடுத்தி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவா, ரெடிமேட் பஞ்சகச்சம், அதாவது தைத்த பண்டிகை பஞ்சகச்சத்தை நாம் உடுத்தக்கூடாது, அது தோஷம். எந்த துணி தச்சிருக்கோ அதை பஞ்சகச்சமாக உடுத்துவது தோஷம். சாஸ்திரம் தெளிவாக சொல்லுகின்றது நண்பர்களே. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி பஞ்சகச்சம் கஷ்டமாக ரொம்ப அதை வந்து கட்டுறது கஷ்டம் கஷ்டம் நினச்சாதான் கஷ்டம், கற்றுண்டா ரொம்ப ஈஸி. நம்ம மைண்டை அப்ளை பண்ண மாட்டேங்கிறோம். நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்ன மாதிரி கல்யாண பையனுக்கு வந்து கல்யாணத்துக்கு அன்னைக்கு காசி யாத்திரை கிளம்புவான். அப்போ வந்து அவனுக்கு பஞ்சகச்சம் கட்டி விடுவா வாத்தியார், அதில் நியாயம் இருக்குது. கல்யாணத்துக்கு பிறகு அவனுக்கு சீமந்தம் வரும், அப்போவும் வாத்தியார் அவனுக்கு பஞ்சகச்சம் கட்டி விடுவா சீமந்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு குழந்தை பிறந்து புண்ணியாவதி நடக்கும், அப்போவும் அந்த பையனுக்கு வாத்தியார் வந்து பஞ்சகச்சம் கட்டி விடுவார். அந்த குழந்தைக்கு ஆயுஷ்யம் நடக்கும், அப்போ கூட வாத்தியார் என்ன பண்ணணும், அந்த குழந்தையோட அப்பாவுக்கு ஆயுஷ்யம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பஞ்சகச்சம் கட்டி விடணும். அந்த பையனுக்கு உபநயனம் நடக்கும் அந்த குழந்தைக்கு, அப்போவும் அப்பாவுக்கு பஞ்சகச்சம் கட்டி விடணும். இவன் எப்போதான் பஞ்சகச்சம் கட்டிக்க கத்துப்பான் தானாகவே. அவளையே அவருக்கு சஷ்யத பூர்த்தி வரும், அப்போ கூட வாத்தியார் உதவி தேவையா இருக்கு அவனுக்கு பஞ்சகச்சம் கட்டிக்கிறதுக்கு. அவளையே சமீபத்தில் ஒரு சதாபிஷேக தம்பதிகளுக்கு பணி வைக்க நான் போயிருந்தேன். அந்த மாமாவுக்கு நான் பஞ்சகச்சம் கட்டி விட்டேன்னா பார்த்துங்கோ.
இது காரணம் என்ன? அப்ப மைண்டு அப்ளை பண்ணலை, அவ்வளவுதான் விஷயம். மைண்டு அப்ளை பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாக பஞ்சகச்சம் கட்டிக்கலாம். கிரகஸ்தர்கள் அனைவரும் அனுஷ்டானத்தின் போது பஞ்சகச்சம் கட்டின்னு ஆகணும், அது நமக்கு தெரியும். அது கத்துண்டு போவோமே. இதுக்கு ரெடிமேட் பஞ்சகச்சம் எப்படி குறுக்க வந்ததுன்னு தெரியல. கூடியமான வரையில அனுஷ்டானத்தில் நம்பிக்கை இருக்கிறவா தயவு செய்து ரெடிமேடு பஞ்ச ரெடிமேட் பஞ்சகத்தை ப்ரிஃபர் பண்ண வேண்டாம். எல்லாரும் பரம சௌக்கியமா க்ஷேமமா இருக்கணும். உலகத்துல யாரும் நோய் நொடியில கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.